ஆரோக்கியத்துக்குரிய ஸ்ரீ அக்னி ஹெர்பல்ஸ் நேயர் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நாம பெண்களுக்கு ஏற்படக்கூடிய PCOS என்று சொல்லக்கூடிய பாலிசிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரோம், அதாவது கருப்பை நீர்க்கட்டியை குணப்படுத்தக்கூடிய மிக அற்புதமான ஒரு சூதக மெழுகினுடைய தெளிவான செய்முறை விளக்கத்தை தான் பார்க்க இருக்கிறோம். பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்களுக்கு 100ல 40 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த PCOS என்ற பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா காணப்படுகின்றது. இது எதனால ஏற்படுது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா, சத்தற்ற உணவுகளை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு நம்ம சாப்பிடும்போது, அதாவது நம்ம உடம்புக்கு தேவையான இரும்பு சத்து, விட்டமின், புரோட்டீன், கால்சியம் போன்ற எந்த விதமான சத்துக்களும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சத்தற்ற உணவுகள், இந்த சக்கையான உணவுகளை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு வந்து நம்ம உணவாக சாப்பிடும்போது, ஃபாஸ்ட் ஃபுட்டில் சாப்பிடக்கூடிய பீஸா, பர்கர், இறைச்சி, இந்த கோழிக்கறி வந்து பார்த்தீங்கன்னா பிராய்லர் கோழிக்கறி அதிகமாக வந்து சாப்பிட்ற பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல சத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் குறைந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருப்பை நீர்க்கட்டியானது ஏற்படும். எந்த விதமான வேலை, அந்த வேலை வந்து செய்யாமே வந்து பார்த்தீங்கன்னா உடல் உழைப்பே இல்லாமல் இருக்கக்கூடிய பெண்கள், காலையில் எந்திரிக்கிறது, சாப்பிட்றது, தூங்குறது, இல்லை வந்து உட்காந்தே வந்து எதனா சில வேலைகளை செய்வது, உடல் உழைப்பே கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்கக்கூடிய பெண்கள், கொஞ்சம் கூட வாக்கிங் கூட போகாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உடலுக்கு உழைப்பே இல்லாமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் இந்த PCOS பிரச்சனை வந்து ஏற்படும். உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கக்கூடிய பெண்கள், கண் விழித்து வந்து ரொம்ப நேரம் வேலை செய்யக்கூடிய பெண்கள், பஸ்ஸில் அதிகமாக டிராவல் பண்ணுறவங்க, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உடல் உஷ்ணத்தினால ஏற்படக்கூடிய பெண்களுக்கும் வந்து இந்த PCOS பிரச்சனையானது ஏற்படும். அவ்வாறு இந்த PCOS பிரச்சனை ஏற்படக்கூடிய பெண்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்புகள் என்னென்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா, இர்ரெகுலர் பீரியட்ஸ். பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ருதுவான காலத்திலிருந்து இந்த மெனோபோஸ் வரக்கூடிய காலம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 28 நாளைக்கு ஒரு தடவை அந்த மாத விலக்கானது சரியான முறையில் வந்து ஏற்படணும். அவ்வாறு ஏற்படாமல் 40 நாளைக்கு ஒரு தடவை, 50 நாளைக்கு ஒரு தடவை அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீரியட் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா இர்ரெகுலராக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் உண்டாகும். ஸ்கிப்பபிள் பீரியட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு ஒரு தடவை, 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் வந்து பார்த்தீங்கன்னா மாதவிலக்கு ஏற்படுது அப்படின்ற மாதிரி பிரச்சனைகளும் இதால் வந்து உண்டாகும். உடல் பருமன் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஏற்படும். வயிறு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பருத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த வயிற்றுல வந்து பார்த்தீங்கன்னா 3-4 மடிப்புகள் உண்டாகும் வந்து பார்த்தீங்கன்னா. இதே பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு உண்டான அந்த டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரித்து உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா தேவையற்ற ரோமங்கள் வந்து உண்டாகும். இந்த மீச பகுதியில், தாடி போன்ற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ரோமங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரித்து காணப்படும். முகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் பசை அதிகமாக உண்டாகி முகப்பருக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஏற்படும். தலைமுடி வந்து பார்த்தீங்கன்னா உதிர்ந்துட்டே இருக்கும். கொத்து கொத்தா வந்து தலைமுடி வந்து உதிர்ந்துட்டே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து உண்டாகும். இது எல்லாத்த விட வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு பிரச்சனை என்னன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா, திருமணமான பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரு உண்டாகாது.
ஒரு வருஷம் ஆகும், 1.5 வருஷம் ஆகும் வந்து பார்த்தீங்கன்னா போய் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் செஞ்சு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணி பார்க்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஸ்கேன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா PCOS அல்லது வந்து பார்த்தீங்கன்னா PCOD அப்படின்ற பிரச்சனையால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு இருக்குது, கருப்பையில் வந்து நீர்க்கட்டி இருக்குது, இதால தான் வந்து கரு தங்க மாட்டேது அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் அனைத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா குணப்படுத்தி இந்த கருப்பையை வந்து பார்த்தீங்கன்னா சரி செய்து கருப்பைக்கு நல்ல ஒரு வலுவை உண்டாக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு அருமருந்து தான் இந்த சூதக மெழுகானது. இந்த சூதக மெழுகினுடைய தெளிவான செய்முறை விளக்கத்தை நாம பின்வரும் வீடியோவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம்.
இந்த மருந்து செய்முறையானது கோசாய் சுவாமிகளுடைய அனுபோக வைத்திய பிரம்ம ரகசியம் என்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா 8 காண்டங்கள் கொண்டது. அதில் 8வது காண்டத்தில் தான் இந்த மருந்து செய்முறையானது குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி இந்த சூதகத்தை கிராமமாக உண்டாக்க, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கிராமமற்ற சூதகத்தை சரியான முறையில் இந்த சூதகத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து இது. இதில் சேரக்கூடிய பொருட்கள்: பொரித்த வெங்காரம் 24 கிராம், பாலேந்திர போலம் என்கிற வெள்ளை போலம் 30 கிராம், குங்குமப்பூ 5 கிராம், கிராம்பு எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 மில்லி அளவு இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். முதலாவதாக இந்த பாலேந்திர போலம் மற்றும் வெங்காரத்தை கல்வத்தில் போட்டு நல்லா மைய அரைச்சி, அதோடய வந்து பார்த்தீங்கன்னா இந்த குங்குமப்பூவை நல்லா வெயிலில் உலர்த்தி ஒரு தனி கல்வத்தில் போட்டு அரைச்சி இந்த கலவையோடு சேர்த்து இந்த 3 சரக்குகளும் ஒன்றோடு ஒன்று நன்கு உருவாகும்படியாக வந்து பார்த்தீங்கன்னா 1-2 மணி நேரம் நல்லா வந்து கல்வத்தில் போட்டு அரைச்சி கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராம்பு எண்ணெய் ஒரு 20 துளி அளவு வந்து பார்த்தீங்கன்னா விட்டு 3-4 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நன்கு மைய வந்து அரைக்கணும். அரவை ஒரு ஜாம அளவாவது கண்டிப்பாக இருக்கணும். வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து அரைச்சிட்டு விடக்கூடாது. 3-4 மணி நேரம் நன்கு மைய அரைத்து எடுக்க இந்த சூதக மெழுகானது அற்புதமான முறையில் தயாராக இருக்கும். இந்த மெழுகை வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி பாத்திரத்தில் பத்திரப்படுத்தி வச்சுட்டு காலை மாலை ஒரு துவரை பிரமாணம், அதாவது 200-300 மில்லிகிராம் அளவு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து வர சில நாட்களிலேயே இந்த கருப்பையில் இருக்கக்கூடிய
பாலிசிஸ்ட் என்று சொல்லக்கூடிய கருப்பை நீர்க்கட்டிகள் முழுமையாக குணமாகி அவர்களுக்கு அந்த மாத விலக்கு, அந்த மென்சுரல் சைக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா சரியான முறையில் ஏற்பட்டு குழந்தை பேரை உண்டாக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு மருந்து தான் இந்த சூதக மெழுகானது. இந்த மருந்து தேவைப்படுபவர்கள் எங்களுடைய ஸ்ரீ அக்னி ஹெர்பல்ஸ் எண்ணெய் தொடர்பு கொண்டு மருத்துவரின் தக்க ஆலோசனையின் பேரில் இந்த மருந்தினை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து பயன்பெற நம்முடைய ஸ்ரீ அக்னி ஹெர்பல் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.